இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பதினேழு, இறை வார்த்தைகள் பதினொன்று முதல் பத்தொன்பது முடிய. இயேசு வானத்தை அண்ணாந்து பார்த்து வேண்டியது: தூய தந்தையே, நாம் ஒன்றாய் இருப்பது போல் அவர்களும் ஒன்றாய் இருக்கும்படி நீர் எனக்கு அளித்த உம் பெயரின் ஆற்றலால் அவர்களை காத்தருளும். நான் அவர்களோடு இருந்தபோது நீர் எனக்கு அளித்த உம் பெயரின் ஆற்றலால் அவர்களை காத்து வந்தேன், நன்கு பாதுகாத்தேன். அவர்களுள் எவரும் அழிவுறவில்லை. மறைநூலில் எழுதியுள்ளது நிறைவேறும் வண்ணம் அழிவுக்குரியவன் மட்டுமே அழிவுற்றான். இப்போது உம்மிடம் வருகிறேன். என் மகிழ்ச்சி அவர்களுள் நிறைவாக இருக்கும்படி நான் உலகில் இருக்கும்போதே இதை சொல்கிறேன். உம் வார்த்தையை நான் அவர்களுக்கு அறிவித்தேன். நான் உலகை சார்ந்தவனாய் இல்லாதது போல் அவர்களும் உலகை சார்ந்தவர்கள் அல்ல. ஆதலால் உலகம் அவர்களை வெறுக்கிறது. அவர்களை உலகிலிருந்து எடுத்துவிட வேண்டும் என்று நான் வேண்டவில்லை. தீயோனிடமிருந்து அவர்களை காத்தருள வேண்டுமென்றே வேண்டுகிறேன். நான் உலகை சார்ந்தவனாய் இல்லாதது போல் அவர்களும் உலகை சார்ந்தவர்கள் அல்ல. உண்மையினால் அவர்களை உமக்கு அர்ப்பணமாக்கியருளும். உமது வார்த்தையே உண்மை. நீர் என்னை உலகிற்கு அனுப்பியது போல நானும் அவர்களை உலகிற்கு அனுப்புகிறேன். அவர்கள் உண்மையினால் உமக்கு உரியவராகும்படி அவர்களுக்காக என்னையே உமக்கு அர்ப்பணமாக்குகிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வானத்தை அண்ணார்ந்து பார்த்து ஜெபம் செய்கிறார். தூய தந்தையே, நாம் ஒன்றாய் இருப்பது போல் அவர்களும் ஒன்றாய் இருக்கும்படி என்று சொல்லி ஜெபிக்கிறார்.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, தந்தையும் மகனும் எப்படி ஒன்றாய் இருக்கிறார்களோ அதை போல நாமும் ஒற்றுமையாய் இருக்க இந்த நாளிலே அழைக்கப்படுகிறோம். கணவன் மனைவி உறவை குறித்து தொடக்க நூலிலே பார்க்கிறோம். இறை வார்த்தை சொல்லுகிறது, இனி அவர்கள் இருவர் அல்ல, ஓருடல், ஒன்றாய் இணைந்திருப்பார்கள். தாய் தந்தையை விட்டுவிட்டு கணவனும் மனைவியும் ஒன்றாய் இணைந்திருப்பார்கள். ஆம், திருமணத்தால் அவர்கள் ஒரு தனி குடும்பமாக ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் கணவன் மனைவியாக இணைந்து வாழ வேண்டும், ஒருவர் மற்றவரை அன்பு செய்ய வேண்டும் என்ற அடிப்படையிலே ஆண்டவர் கடவுள் அவர்களை இணைத்திருக்கிறார். எனவே கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்கட்டும் என்று இறைவார்த்தை சொல்கிறது. எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, குடும்பத்தில் கணவன் மனைவியினுடைய ஒற்றுமை மிக மிக முக்கியம். கணவனும் மனைவியும் ஒற்றுமையாய் இருந்தால்தான், ஒன்றாய் இருந்தால்தான் அந்த பிள்ளைகளும் இணைந்திருப்பார்கள், ஒற்றுமையிலே வளருவார்கள். அப்படி ஒன்றாய் இருக்க வேண்டும் என்று சொன்னால் குடும்பத்தில் சண்டையே இருக்கக்கூடாது என்பதல்ல, சண்டையே வராது என்பதும் அல்ல. குடும்ப வாழ்க்கையிலே சண்டைகளும் கோபங்களும் பகை உணர்வுகளும் விருப்பு வெறுப்புகளும் எல்லாம் கலந்து இருக்கும். ஆனால் காலையிலே நாம் போடக்கூடிய சண்டை மாலையில் அது சமாதானத்தில் முடிய வேண்டும். அவ்வளவுதான். இது இரண்டு நாட்கள் மூன்று நாட்கள் என்று இந்த கோபமும் சண்டையும் தொடரக்கூடாது. ஒவ்வொரு நாளும் இரவு படுக்கைக்கு செல்வதற்கு முன்பாக நம்முடைய ஆன்ம சோதனையிலே நம்மை நாம் கடவுளின் முன்பாக சரி செய்து கொண்டு நம்முடைய உறவை நல்லுறவாக ஏற்படுத்த வேண்டும், ஒப்புரவாக வேண்டும். நாம் இந்த நாளிலே யாரையெல்லாம் பகைத்திருக்கிறோம், கோபப்பட்டு வெறுத்து அவர்களை காயப்படுத்தி இருக்கிறோம் என்று நினைத்து அவர்களோடு நாம் ஒப்புரவாக வேண்டும். அவரிடத்திலே மன்னிப்பு கேட்டு பெருந்தன்மையோடு தவறே செய்யாவிட்டாலும் மன்னிப்பு கேட்டு உறவை சரி செய்து கொள்ள வேண்டும். இது கணவன் மனைவியிடையே மிக மிக அடிப்படையான தேவையான ஒன்று. இப்படியாக நாம் ஒன்றாய் இணைந்திருப்பதை, தந்தையும் மகனும் இணைந்திருப்பது போல கணவனும் மனைவியும் ஒன்றாய் இணைந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அதை பார்க்கக்கூடிய பிள்ளைகள் ஒன்றாய் இணைந்து வர மிகச்சிறந்த கருவிகளாய் இருப்பார்கள்.
உங்களுடைய பிள்ளைகள் இன்று சிதறுண்டு கிடக்கிறார்கள் என்று சொன்னால் எங்கோ தவறு நடந்திருக்கிறது. அவர்கள் ஒற்றுமையாக இணைந்து வாழ நல்ல பழக்க வழக்கங்களை நீங்கள் எங்கோ சொல்லிக் கொடுக்க தவறி இருக்கிறீர்கள், அல்லது வேறு இடங்களில் அவர்கள் தவறானதை கற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, குடும்பமாக, கணவன் மனைவியாக, பெற்றோர் பிள்ளைகளாக, சகோதர சகோதரிகளாக நாம் ஒற்றுமையாக இருக்க அழைக்கப்படுகிறோம். அதே போல இந்த அழைக்கப்பட்டிருக்கக்கூடிய அழைத்தல் வாழ்க்கையிலும் நாம் ஆண்டவருடைய பணியை செய்ய வந்திருக்கிறோம். அனைவரும் ஆண்டவருக்காக வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்கிறோம் என்று சொன்னால் குழுவாக இணைந்து ஆண்டவருடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதற்காக ஒருவர் மற்றவரை குற்றம் குறைகளோடு எப்படி ஆண்டவர் இயேசு ஏற்றுக்கொண்டு அழைத்தாரோ அதுபோல நாம் ஒருவர் மற்றவரை புரிந்து கொள்ள வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும், மன்னிக்க வேண்டும். எல்லோருக்கும் ஒருபோல திறமை இருப்பதில் இல்லை. கடவுள் ஒவ்வொருவருக்கும் ஒரு திறமையை கொடுத்திருப்பார். நாம் தான் பல நேரங்களிலே மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்த்து குறை பேசி நமக்குள்ளாக சண்டை போட்டு கொண்டு பிளவுபட்டு கிடக்கிறோம். தந்தையும் மகனும் ஒன்றாயிருப்பது போல நாம் அழைக்கப்பட்டிருக்கக்கூடியவர்கள் ஒன்றாய் இணைந்திருக்க வேண்டும். இங்கே சாதிக்கு இடமே இருக்கக்கூடாது. அதே போல கடவுள் படைத்த எல்லோரும் அவருடைய உருவிலும் சாயலிலும் படைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் கடவுளுடைய மகனாய் மகளாய் இருக்கிறார்கள். எனவே மதங்களை கடந்து, சாதியை கடந்து, பாகுபாடுகளை கடந்து, வேறுபாடுகளை கடந்து நாம் இணைந்து வாழ எதுவெல்லாம் பொதுவாக இருக்கிறதோ அவற்றையெல்லாம் குறித்து பேசி நாம் மக்களை ஒன்றாய் கட்டி எழுப்ப வேண்டும். தொடக்க கால கிறிஸ்துவர்களைப் போல அங்கே தேவையில் இருந்தவர் எவரும் இல்லை என்று சொல்லும் அளவிற்காய் அனைத்தையும் பொதுவில் வைத்து வாழக்கூடிய இறையாட்சியை கட்டி எழுப்பக்கூடிய சமூகமாய் நாம் இருக்க வேண்டும். எங்கே ஒன்று அல்லது இரண்டு பேர் என் பெயரால் கூடியிருக்கிறீர்களோ அங்கே அவர்கள் மத்தியில் நான் பிரசன்னமாயிருக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவர் நாம் கூடி வருகிற பொழுதுதான் கோடி நன்மையை செய்வார். அவருடைய பிரசன்னம் அங்கே இருக்கும். இன்று நம்முடைய குழுவில் இருப்பவர்கள் ஒன்றாய் இணைந்து வருவதற்கு நான் காரணமாய் இருக்கிறேனா? நம்முடைய ஊர் ஒன்றாக இணைந்து வருவதற்கு நான் காரணமாய் இருக்கிறேனா? நம்முடைய உறவினர்களெல்லாம் ஒன்றாய் இணைந்து வருவதற்கு நான் ஒரு இணைப்பு பாலமாக இருக்கிறேனா? நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்கள் சிறந் சிதறுண்டு போகாதபடியாய் அனைவரையும் அரவணைத்து செல்லக்கூடிய நபராய் நான் இருக்கிறேனா? நம்மையே நாம் கேள்வி கேட்டு பார்ப்போம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக.
தூய தந்தையே, இதோ இந்த நாளிலே உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீரும் மகனும் ஒன்றாயிருப்பது போல நாங்களும் ஒன்றாயிருக்கும்படியாய் இந்த நாளிலே ஜெபிக்க வந்திருக்கிறோம். இந்த புதிய நாளை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உம்முடைய திரு கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற நீரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள சுகம் கொடுத்து வழி நடத்துவீராக. இதோ இந்த நாளிலே இயேசு ஆண்டவரே, நீர் ஜெபித்தது போல, நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தது போல நாங்கள் இணைந்து வாழ எங்களை ஆசீர்வதியும். நாங்கள் எங்களுடைய குற்றம், குறைகள், பாவ பலவீனங்களை எல்லாம் கடந்து அன்பு செய்யப்படுவது போல, உம்முடைய அன்பை நாங்கள் பெற்றுக்கொள்வது போல எங்களோடு இருப்பவர்களை மன்னித்து ஏற்றுக்கொண்டு அன்பு செய்ய நல்ல மனதை தாரும். நாங்கள் இணைந்து வாழ உம்முடைய நற்செய்தி அறிவிக்க எங்களை நீர் பயன்படுத்தும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் விபத்துகளினால், நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள், உடல் மன வேதனைகளோடு இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே அவர்களை தொடும், நீரே அவர்களை ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலும் கூட இயேசு ஆண்டவரே, உலக நாடுகளிடையே அமைதி நிலவ வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இதோ எங்கள் குடும்பத்திலே நாங்கள் மற்றவர்களுக்கு சாட்சியாய் விளங்கும்படியாக, ஒற்றுமையாக வாழும்படியாக நீர் ஆசீர்வதிப்பீராக. திருமண காரியங்களுக்காகவும், குழந்தை செல்வத்திற்காகவும், வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. எந்த நோய் நொடிகளும் விபத்துகளும் தீய சக்தியின் ஆதிக்கங்களை நெருங்காதபடியாய் அரணும் கோட்டையுமாக இருந்து நீரே பாதுகாத்தருளும். உம்முடைய வான தூதருடைய பிரசன்னம் எங்களை வழிநடத்துவதாக. இதோ இந்த நாளிலும் கூட உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அந்த ஆன்மாக்களை மன்னித்து உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே நீர் ஏற்றுக்கொள்வீராக. இந்த நாளிலே இந்த ஜெப வேளையிலே நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய, இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய கண்ணீரையும் துடைத்தருளும். நீரே அவர்கள் மத்தியில் பிரசன்னமாயிருந்தருளும். குடி போதை அடிமைத்தனங்களிலிருந்தும் கடன் பிரச்சனைகளிலிருந்தும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலையை தாரும். வெளிநாடு செல்ல வேலை வேலைக்காக படிப்பிற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறேன். அவர்கள் செல்வதற்கு உகந்த சூழலை நீர் உருவாக்கி கொடுப்பீராக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.